கடகம் லக்னம் கடகம் ராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு 2024 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் இந்த வாரத்தில் நவகிரகங்களின் இருப்பு காரணமாக என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாறுதல்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான பதிவை பார்ப்போம். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் கெடுபலன்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் மிகவும் பலமாக சுக்கிர பகவான் சனி பகவானுடன் ராசிக்கு எட்டாமிடத்தில் சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடம் என்பது பலப்படுத்தப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து சுக்கிரன் சனி போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று அஷ்டமஸ்தானத்தை பலப்படுத்தப் போகிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையான நிகழ்வுகளில் நல்லபல மாறுதல்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சனி பகவான் தன்னுடைய சஞ்சாரபயண காலகட்டத்தில் இறுதி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அஷ்டமசனியின் பாதிப்புகள் குறைகிறது. மேலும் சுக்கிரன் மற்றும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் சேர்க்கை பெறுவதால் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் அருமையான அமோகமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் தேய்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திர பகவான் மிகவும் பலமாக வளர்பிறை சந்திரனாக மாறி பயணிக்கிறார். இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் மாறுதல்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். அதன் பிறகு வளர்பிறை சந்திரனாக பயணிக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக அமைகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆறாமிடத்தில் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் ராசிக்கு ஆறாமிடத்தில் சூரிய புதாதிபத்யோகம் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் எட்டில் சனிசுக்கிர யோகமும் பலமாக அமைகிறது. எனவே இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான அதிரடியான பிரம்மாண்டமான நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வழிகளை வகுத்து கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரக நிலைகளையும் ஆராய்ந்து பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை கண்டிப்பாக வாரி வழங்குகிறது. மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாமல் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நெருக்கடிகள் நீங்கும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்களை கண்டிப்பாக ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணிக்கும் போது கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் உச்சாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதைவிட மிகவும் பலமாக ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தடை தாமதங்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. ராகுகேதுக்கள் 9 மற்றும் 3இல் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகளும் நல்ல நேரங்களும் இனிதாக நிறைந்து ஆரம்பிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகவும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை நன்கு திட்டமிட்டு மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. ஒரு சில பணிகளை கடைசி நேரத்தில் செய்தாலும் கூட அவற்றில் மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது.
இந்த தருணத்தில் உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. திருமண சுபநிகழ்வு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களில் நீடித்துக் கொண்டிருந்த இழுபறி என்பது இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக முடிந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த வாரத்தில் பொருளாதார ரீதியாக நல்லபல அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் நோய்கள் விலகி உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் உத்வேகத்துடன் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியோடு சிறப்பாக செம்மையாக கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றபடியே காணாமல் போன அல்லது திருடுபோன பொருட்களை மீண்டும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய நட்பு மற்றும் உறவு என்பது பலப்படக்கூடிய விதத்தில் நல்லபல இனிதான நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் கூடுதல் கவனத்தை செலுத்தி லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வேளையில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளால் கண்டிப்பாக ஏற்படுகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மாதிரியாக கிரகநிலைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உச்சநிலைக்கு உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக விலகுகிறது. ஏனெனில் சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். பொதுவாக சனி பகவானை பொறுத்தமட்டில் அவர் பெயர்ச்சியாகிய அடுத்த ராசிக்கு செல்வதற்கு 6 மாதத்திற்கு முன்னதாகவே தற்போது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் காரகத்துவங்களுக்காக செய்யக்கூடிய வேலைகளை தவிர்த்து அடுத்து செல்லக்கூடிய ராசிக்கான காரகத்துவங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணங்களிலிருந்தே உங்களுக்கு அஷ்டமசனியின் பாதிப்புகள் விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு சுக்கிர பகவானும் உங்களின் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் சேர்க்கை பெற்று பலம் சேர்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பணிச்சுமை என்பது குறையும். நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்தியுடன் நல்ல வாய்ப்புகளை எளிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் என பல்வேறு விதங்களான அற்புதமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலிலிருந்து கொண்டிருந்த நியாயமற்ற கடினமான பல்வேறு விதங்களான போட்டிகள், பொறாமைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கும்.
புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்லபல வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமையும். இதுவரையில் சிரமங்கள் சிக்கல்கள் தடைதாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் தீர்வு கிடைத்து நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக ஆதரவாக அமையும். நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் நினைத்தபடியே துரிதமாக துல்லியமாக கனக்கச்சிதமாக செய்து வெற்றிகரமாக முடிப்பதற்கான நல்ல ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையின் அதிபதி சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பணிசுமை என்பது சற்று அதிகமாக இருக்கலாம். உணர்ச்சிவசப்படுவதற்கும் முன்கோபம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் சற்று பொறுமையையும் நிதானத்தையும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் கடைபிடிப்பது நன்று. என்றாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதிய வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாகவும் கருதப்படுகிறது. அரசியல் ரீதியான விஷயங்கள் திருப்திகரமாக அமையும். மாணவர்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. விவசாய மற்றும் கால்நடை வளர்ப்பில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் உண்டு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.